7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படி.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். கொழும்பு மாநகர சபை மேயரோடு வரவில்லை, ஆனால் அவங்க தெரிவு செய்யப்பட்டாங்க, வந்திருக்கிறேன்.
தெரிவு செய்யப்பட்டதோடு இன்று வந்திருக்கிறீங்க.
பிறகு அவையும் கூட்டிட்டு வந்துட்டேன். பல்தாசார் என்ன இவட பேர் தான் வாய்க்குள்ள நுழையுதில்லை.
ராய் கலி பல்தாசார்.
பல்தாசார் பால்
ராய் கலி பல்தாசார் இவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் கொழும்பு மாநகர சபையினுடைய மேயராக.
HSMI அண்ணா, இவங்க ஏதாவது ஒரு சும்மா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வைக்கல அந்த பேர்களை.
கெலி பல்தாசார் என்று,
முன்னாள் ஆக்களை பாருங்க, ரோசி அவங்க இவங்கன்னு சொல்லி.
கெலி பல்தாசார் என்று சொல்லலாம்.
அப்படியா?
ஆமா ஆமா
சரி மேடம் அம்மா, மேடம் அம்மா. சரி, கொழும்பு மேயர் ஆனார் பல்தாசார்.
ஆமாம், கெலி பல்தாசார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றாங்க எல்லாரும். என்ன
இரகசிய வாக்கெடுப்பில் 61 பேர் ஆதரவு, எதிர்த்து களமிறங்கிய எதிர்க்கட்சியின் ரிசா ஜரூருக்கு 54 வாக்குகளாம்.
இதுல என்னென்றால், இந்த ரகசிய வாக்கெடுப்புல தான் வெற்றி பெற்றார்.
என்ன அது வந்து கொஞ்சம் இதான் அப்படி அப்படி எல்லாம் கதைக்கிறாங்க.
வெளிப்படை அதான் ஏதோ பெரிய டீல் நடந்துட்டுதாம். இலங்கை வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு டீல் இது வரைக்கும் நடந்ததே கிடையாதாம்.
நடந்ததே இல்லையா அவட்டெல்லாம் கதைக்கிறாங்க.
அப்படி ஒரு பெரிய டீலை போட்டுட்டாங்களாம். அதுவும் இந்த ஆளுங்க ஆட்சிக்காரர்களுக்கு டீல் போடுறதெல்லாம் புதுசு இல்லையாம், நல்லா டீல் போட்டு பழக்கமாம் என்று நேற்று சில பல அரசியல்வாதிகள் பல இடங்களில் பதிவு செய்ததாக நினைக்க முடிந்தது.
நாவல் தம்பியும் சொல்லி இருக்கிறார் அண்ணா.
அவரும் சொன்னார் அப்படி.
மேயர் தெரிவி இந்த தெருவில் நடந்த திருப்பத்தின் பின்னால் இரகசிய கொடுக்கல் வாங்கல்கள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லி இருக்கிறார்.
உயர்மட்ட அழுத்தம் பிரதானமான காரணமா இருந்ததாம். அதாவது ரகசிய வாக்கெடுப்பை எப்படியாவது செய்ய சொல்லி மேலிருந்து உத்தரவு வந்ததாம். அதன் அடிப்படையில தான் ரகசிய வாக்கெடுப்பை மேல் மாகாண ஆணையாளர் நடத்தினாராம் என்று சொல்லப்படுகிறது. வெளிப்படையா வாக்களிக்கும் போது குறைவாதான் வருமாம், ரகசியம் தான் அதிகம். இது கொழும்பு மாநகர சபையில மட்டும் கிடையாது, நிறைய நகர சபைகள்ல நடந்த வாக்கெடுப்புலயே இப்படி நடந்திருக்கு இந்த நேற்றைய நாள்ல.
அதிகம் எல்லா இடங்களும். சரி அண்ணா, இனி அம்மா மேடம் அம்மாவுக்கு பூங்கொத்தெல்லாம் கொடுத்து நிறைய பேர் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லி இருந்தாங்க. சரி, ஏதோ இழுபறைக்கு மேல முட்டுப்புள்ளி வச்சாச்சு.
சரி
அப்ப கொழும்பு மாநகரம் இனி என்ன சிங்கப்பூர் மாரி ஆகுமோ?
என்றுதான் சொல்றாங்க. அதே கட்சியை சார்ந்த ஒருவர் 6 மாதங்கள்ல மாற்றப்படும் என்று சொன்னார். அதே கட்சியை சார்ந்த இன்னொருவர் சொன்னார் 2 ஆண்டுகள் தாருங்கள் என்றார்.
ஐயோ, சரி சரி, டாம் பண்ணுமா டூ பண்ணுவானே, அதை போட்ட போட்டு தன்னு ஓக்கமா மாட்டேன்.
ம்
நாணய நிதியம் இலங்கைக்கு சிறந்த பங்காளியாக இருக்கும் கீதா கோபிநாத் அறிவிச்சிருக்கிறாங்க. இலங்கையில அனுபவம் உலகுக்கு முக்கியமான பாடங்களை வழங்குகிறது என்றும் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ஏர் இந்தியா விமானத்தில் நடுவானில் இயந்திர கோளாறாம். மீண்டும் அவசர நிலையில் ஹாங்காங்கில் மீண்டும் தரையிறக்கப்பட்ட போயிங் ட்ரெட்மீன் லைனர் என்ற செய்தி வந்திருக்கணும். மீண்டும் உறக்கிருக்கிறாங்க.
ம் ம்
பேருங்கண்ணா, புதுடில்லி நகரை நோக்கி 200க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் பயணித்தது நேற்று திங்கட்கிழமை ஏர் இந்தியா விமானம்.
ம் ம் சரி.
என்ன நடக்குது? மீண்டும் வர வழிகாட்டிய நாணய நிதியத்தின் ஆதரவுக்கு நன்றி என்று கீதா கோபிநாத்திடம் ஜனாதிபதி அனுரகுமார உறுதியளித்திருக்கிறார்.
ம்
இஸ்ரேல் ஈரான் தொடர் மோதல், மத்திய கிழக்கை நோக்கி நகரும் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலாம். உலகமின்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்க செய்திகள். திருக்குறள் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியும் அதான. கடும் போட்டிக்கு மத்தியில 7 மேலதிக வாக்களால் கொழும்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்தி வசம். 26வது மேயராக இவங்க இந்த கேலி பல்தசார் பிரதி மேயராக கேமந்த குமார தெரிவு என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ஆமா,
ரகசிய டீலுடன் ஜனாதிபதிக்கு நேரடி தொடர்பு என்று முஜிபுர் ரஹ்மான் சொல்லியிருக்கிறாரு. நிறைய கஷ்டப்பட்டாங்க அவங்கெல்லாம் தங்களோட இதில் கொண்டு வரணும் ஒரு ஆளுன்னு சொல்லி.
அதான் அதான். ம் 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 ம்
பாவம் என்ன. ரைட். மற்றது இந்த UNP ஐக்கிய தேசிய கட்சியோட 50 வருட அதிகாரம் பறி போனதாம் கொழும்பு மாநகர சபையில.
ம்
ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் தேசிய மக்கள் சக்திக்கு வாய்ப்பு, ஆணையாளர் சர்வாதிகார முறையில் செயற்பட்டார் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
அதான் அதான். இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் கேலி பல்தசார் தெரிவு செய்யப்பட்டதுக்கோடு வெளியாயிட்டு இருக்கு. தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்க. சட்ட ரீதியாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்று எதிர்க்கட்சி தலைவர் கூட நேற்று சொல்லியிருந்தார், அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இது சம்பந்தமாக உயர்மட்ட ரீதியில அழுத்தங்கள் இருந்தது தெரிய வந்திருக்காம், சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமாம் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம் சொல்லி இருக்கிறார். என்னன்னா மற்றது மலைய மாவட்டங்களை பொறுத்தவரையில தேசிய மக்கள் சக்தியுடன் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இணைந்த ஆட்சியாமண்ணா.
ம் ம் ம்
பாத்தீங்களா? கொழும்பு மாநகர சபையில பிறகு பாத்தீங்கன்னா இந்த வவுனியா மாநகர சபையை பற்றி பார்ப்போம்.
ம்
வவுனியா மாநகர சபையை கைப்பற்றியது சங்கு கூட்டணியா.
ம்
மேயராக காண்டிபன், பிரதி மேயராக கார்த்திபன் தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க.
ம் ம்
EPDP ஆதரவு நமக்கு வேண்டாம், தீவக சபைகளை தமிழரசு தனித்தே ஆட்சி என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆ.
தீவக சபைகள் என்ன மற்றது பொருளாதாரத்தை மீட்டெடுக்க இலங்கைக்கு IMF தொடர்ந்து ஆதரவு ஜனாதிபதி கீதா கோபிநாத் சந்திப்பில் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார், இதுதான் இறுதி வேலை திட்டமா, இனி IMF நாடி வர்றதுக்கான சூழலை உருவாக்க மாட்டாராம், பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவாராம், எல்லா வகையிலும் கடனை செலுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுமாம், திரும்ப வந்து நிக்கிற மாதிரி ஒரு சூழல் வராதாம், அது IMF போய் நிக்கிற மாதிரி ஒரு சூழல் வராதாம்னு சொல்றார்.
ஓகே. பிரம்டனில் கனடா தமிழ் இனப்படுகொலை நினைவு தூவி இருக்குத்தானே, அதன் மீது மீண்டும் தாக்குதல்ங்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம் ம்
ரைட். கடும் காற்றுகள் வடக்கை பொறுத்தவரையில, கிழக்க பொறுத்தவரையில மலையத்திலையும் அங்கங்க மண் சரிவுகள் அபாய எச்சரிக்கையெல்லாம் விடுக்கப்பட்டிருக்கு. கொழும்பிலேயும் கடும் மழை, எனவே அவதானமாக பாதுகாப்பா இருங்க. என்ன டெங்கு நோய் சிக்கன் குனியெல்லாம் தொடர்ந்து இருக்குது, கொரோனாவும் இருக்குது.
ம் ம் ம்.
முகக்கவசங்களை போடுங்க, நல்லதே நடக்கும். நாளைக்கு பொற்கால புதல சந்திப்போம்.
சரி, நன்றி.
போயிட்டு வரேண்ணா, பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போலாம்.